எல்லாருக்கும் வணக்கம். இப்ப பார்க்க போற தலைப்பு பாத்தீங்கன்னா, பிள்ளைகளை பிரிய மனம் இல்லாதவர் யார்? இதுதான் தலைப்பு. இது என்ன தலைப்பு? இது பொதுவாகவே வந்து வாழ்க்கையில எந்த பேரண்ட்ஸாவது இல்ல எந்த மனுஷனாவது தான் பிள்ளைகளை பிரியறதுக்கு விரும்புவாங்களா? இது என்ன தலைப்பு, இது வித்தியாசமா இருக்கு அப்படின்ற மாதிரி நீங்க நினைக்கலாம். உண்மைதான், யாருமே தான் பிள்ளைகளை பிரிய மனசே இருக்க மாட்டாங்க. அதுவும் நம்மளோட கலாச்சாரத்துல, குடும்பத்தோடு வாழக்கூடிய ஒரு கலாச்சாரத்துல பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்க வாய்ப்பே கிடையாது. அதை யாரும் விரும்பவும் மாட்டாங்க. ஸோ அப்படி இருந்தாலும் இந்த தலைப்பு ஏன் அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, இருக்காங்க சில பேர் வந்து பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்காங்க. அதாவது தான் பிள்ளைகள் அவங்களும் கெட்ட எண்ணத்துலலாம் பிரிய மாட்டாங்க. பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்கணுன்ற ஒரு கெட்ட எண்ணம்லாம் கிடையாது. பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நல்ல வேலைக்கு போகணும், நல்லா முன்னேறணும் அப்படிங்கிற பட்சத்துல பிள்ளைகளை பிரிஞ்சு இருக்கணும்னு சில முடிவுகள் எடுப்பாங்க. அந்த மாதிரி முடிவு என்னன்னு பாத்தீங்கன்னா, தன்னோட சிறு வயசுல, அதாவது பிள்ளைகளோட சிறு வயதுல ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதே தான் பிள்ளைகளை கொண்டு ஹாஸ்டல்ல போய் சேர்த்து விட்டுருவாங்க. ஸோ அப்படின்னா நல்லா படிக்கும், நல்ல வாழ்க்கையில ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும், நல்லா படிச்சாதான் நல்ல கல்லூரியில சீட்டு கிடைக்கும், நல்ல கல்லூரியில படிச்சாதான் நல்ல கேம்பஸ்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்காலத்தை நோக்கிய சிந்தனையின் அடிப்படையில தான் பாசத்தை ஒதுக்கி வச்சுட்டு பிள்ளைகளை கொண்டு ஹாஸ்டல்ல சேர்ப்பாங்க. ஸோ இது வந்து பிரிய மனம் இல்லாதவரா அப்படின்னு எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்டா, பிரிய மனம் இருந்து தானே கொண்டு போய் சேர்க்கிறாங்க. அதாவது பாசத்தை காட்டிலும் தான் பையனோட எதிர்காலம் முக்கியம் அப்படிங்கிற அடிப்படையில கொண்டு சேர்க்கிறாங்க. அதை தப்புன்னு நம்ம சொல்ல முடியாது, அதையும் நம்ம பாராட்ட தான் வேணும். ஆனா அதே சமயத்துல படிப்புங்கிறது முக்கியம்தான். ஆனா எப்படி இருந்தாலும் எங்களை தாண்டி என் பிள்ளைகள் பிரிஞ்சு இருக்கிறத என்னால ஏற்றுக்க முடியாது, அது எனக்கான மனவேதனையை தரும் அப்படிங்கிற சில பெற்றோர்களும் இருக்கதான் செய்யறாங்க. அது அப்பாவா இருக்கலாம், அம்மாவா இருக்கலாம், சில நேரங்கள்ல ரெண்டு பேர் இருக்கலாம். சோ அவங்களாம் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோ அந்த மாதிரி இருக்கிற பேரண்ட்ஸ் இல்ல அப்பாவோ அம்மாவோ யாராவது ஒருத்தருக்கு அந்த மாதிரி என்ன இருக்கு, சில நேரங்கள்ல ரெண்டு பேரும் இருக்கு அப்படின்னா அவங்க ஜாதகத்தை பாருங்க. அவங்க ஜாதகத்துல லக்னத்துல என்ன பண்ணிருக்கோம், ஐந்தாம் அதிபதி போய் உட்காந்துருக்கும், நல்லா ஸ்ட்ராங்கா உட்காந்துருக்கும், சுபத்துவமான முறையில உட்காந்துருக்கும். இல்லைன்னா சில நேரங்களில் லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்தே லக்னத்துல உட்காந்துருக்கும். இல்ல இன்னும் சில ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் சேர்ந்து ஐந்தாம் வீட்டுல உட்காந்துருக்கும். ஸோ இந்த மாதிரிலாம் அமைப்பு இருந்ததுன்னா அந்த பேரண்ட்ஸ் எப்பவுமே தான் பிள்ளைகள் தான் கூட இருக்கணுன்ற மாதிரி நினைப்பாங்க. நான் எங்க வேலைக்கு போனாலும் பரவாயில்ல, எந்த ஊர் போனாலும் பரவாயில்ல, காலையில போகும்போது என் பிள்ளைகளை பார்த்துட்டு போகணும், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி என் பிள்ளைகளை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தீராத ஒரு ஆசையை பிள்ளை மேல வச்சுட்டே இருப்பாங்க. அவங்க அவ்வளவு ஈஸியா தான் பிள்ளைகளை விட்டு பிரிய மாட்டார்கள். நன்றி.